அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் அன்னாருடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த சத்திய மார்க்கத்தை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மனிதர்கள் மீதும், குறிப்பாக சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் தூதருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, சுபுவுடைய தொழுகைக்கு பிறகு அல்லாஹுடைய திருமறை குரானில் இருக்கக்கூடிய அத்தியாயங்களுடைய தமிழ் அர்த்தங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்க இருக்கின்ற ஒரு சிறிய அத்தியாயம் திருக்குரானுடைய 101வது அத்தியாயம், சூரா காரிஆ. இந்த சூராவுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நடுங்க வைக்கும் நிகழ்வு, நடுங்க வைக்கும் நிகழ்வு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தில் மறுமை நாள் சம்பந்தமாக நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். அந்த நாள் எப்படிப்பட்ட நாள், அதிலே மனித சமுதாயத்தை நாம் எப்படி ஒன்று கூட்டுவோம், அவர்கள் அந்த இடத்தில் எப்படி ஆவார்கள், அதே போன்று அந்த மறுமையில் யார் ஜெயிப்பார்கள், யார் தோல்வியை அடைவார்கள் என்ற செய்தி எல்லாம் என்ன செய்கிறான் இந்த அத்தியாயத்தில் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் ஒவ்வொரு வசனமாக சொல்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், ஒவ்வொரு வசனத்துக்கு விளக்கம் பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். அல் காரிஆ, நடுங்க வைக்கும் நிகழ்வு. மல் காரிஆ, நடுங்க வைக்கும் நிகழ்வு என்றால் என்ன? வமா அத்ராக மல் காரிஆ, நடுங்க வைக்கும் நிகழ்வு என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? யௌம யகூனுன் நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ் வதகூனுல் ஜிபாலு கல் இஹ்னில் மன்ஃபூஸ். மனிதர்கள் அந்நாளில் சிதறடிக்கப்பட்ட ஈசர்களை போன்று ஆவார்கள், ஆகிவிடுவார்கள். மலைகள் பிரித்தெடுக்கப்பட்ட வண்ண கம்பளியை போன்று ஆகிவிடும். ஃபஅம்மா மன் சகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா.
யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் கனத்து விடுகிறதோ அவர் திருப்தியடைந்த வாழ்வில் இருப்பார். வ அம்மாமன் ஹஃபத் மவாசீனு ஃபஉம்முஹு ஹாவியா. யாருக்கு அவரது நன்மையின் எடைகள் லேசாகிவிட்டதோ அவரது தங்குமிடம் ஹாவியா ஆகும். வமா அதுராகா மாஹியா, அது என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? நாருன் ஹாமியா, அது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பாகும் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த அத்தியாயத்துல இவ்வளவு விஷயங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ஆரம்பத்துல அல்லாஹ் பேசுகிறான் அல் காரிஆ, நடுங்க வைக்கும் நிகழ்வுங்கிறான். இது என்ன நடுங்க வைக்கும் நிகழ்வுனா, இப்ப மனிதர்கள் சும்மா சாதாரணமா இருப்பாங்க. அவர்கள் எப்பொழுது நடுக்கத்துக்கு ஆளாவார்னு சொன்னா, ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை நேரில் பார்க்கும்போது என்ன செய்வாங்க? அப்படி நடுங்கிடுவாங்க. உதாரணத்துக்கு சாலையில நம்ம போயிட்டு இருக்கிறோம், திடீரென்று ஒரு விபத்தை கண் முன்னாடி பார்க்கிறோம். திடீரென்று ஒரு விபத்தை கண் முன்னாடி பார்க்க அடிச்சு தூக்குறான், படு வேகமா வந்து இன்னொரு வண்டியில வந்தவங்கள அடிச்சு தூக்குன உடனே இதை பார்க்கக்கூடிய நேரத்தில் இருக்குமா இல்லையா? அந்த அந்த சம்பவத்தை பார்த்த உடனே என்ன செஞ்சிருவோம்? ஒரு மாதிரியே நடுங்கிடுவோம். அப்ப இது மாதிரியான சம்பவங்களை நாம நடுங்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுத்தும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த நடுங்க வைக்கும் நிகழ்வு என்ன தெரியுமா? அல்லாஹ் பேசுறான், இது வந்து நாம பார்த்த அதிர்ச்சிகரமான காட்சிகளை எல்லாம் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு அந்த நிகழ்வு இருக்கும். அது என்னது? அதுதான் மறுமை நாள், நியாய தீர்ப்பு நாள், the last judgment டே என்று அல்லாஹ் என்ன செய்றான் இதுல சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது சம்பந்தமா ரசூல்லா ஒரு இடத்துல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. ஒரு தடவை ரசூல்லா ஒட்டகத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒட்டகத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது சூரா ஹஜ்ஜியுடைய முதல் வசனத்தை ரசூல்லா ஓதி காட்டுறாங்க. மக்களே, நாளை மறுமை நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த மறுமை நாள் குறித்து எந்த தூதரும் எச்சரிக்காமல் இருந்தது கிடையாது. இஸ்லாத்துக்கும் ஏனைய கொள்கைகளுக்குள்ள மிக முக்கியமான வேறுபாடு என்ன தெரியுமா? மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இஸ்லாம் சொல்கிறது மரணத்திற்கு அப்புறம் தான் உண்மையான வாழ்க்கையை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லுது. நாம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை இருக்கா இல்லையா, இது அற்பம், இது சொற்பம், இது நிரந்தரமற்றது. ஆனால் நாம் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு மறுமையை நோக்கி பயணிக்கிறோமா இல்லையா, அந்த மறுமை வாழ்வுதான் நிரந்தரமான வாழ்க்கை, நிலையான வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கையே. இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது வீணும் விளையாட்டும் தவிர வேற எதுவுமே இல்லைன்னு அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஆனா நாம அதை மறந்துடுறோம். அதானே, அப்படித்தானே? மறுமையை மறந்துடுறோம். அல்லாஹ்வே குர்ஆன் சொல்றான், மனிதர்களுக்கு அவர்களுடைய விசாரணை நெருங்கி விட்டது, மனிதர்களுக்கு அவருடைய விசாரணை நெருங்கி விட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது, ஆனால் அவர்கள் புறக்கணித்து கவனம் இல்லாமல் இருக்கிறார்கள். கவனம் இல்லாமல் புறக்கணித்து விட்டனர், அதை மறந்து போயிருக்கிறாங்க. இந்த ஒரு நாள் கண்டிப்பாக வரும், ஆகிரத்துடைய மறுமையுடைய தீர்ப்பு நாள் கண்டிப்பாக வந்தே தீரும் என்று இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கிறது. எல்லா இறை தூதரையும் இதைத்தான் எச்சரித்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் ஒட்டகத்துல மேல உட்கார்ந்து கொண்டு மக்களுக்கு சொல்றாங்க, மறுமையை பயந்து கொள்ளுங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சூரா ஹஜ்ஜுடைய ஆரம்ப வசனங்களை ஓதி காட்டுறாங்க. யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும், ஓ மனிதர்களே, உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்த ஸாஅதி ஷைஉன் அலீம், அந்த நேரத்தின் திடுக்கம் மிக கடுமையானது. மறுமை பத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த நேரத்துடைய திடுக்கம் இருக்கா இல்லையா, அது ரொம்ப கடுமையானது. அந்த நாளை பார்த்த உடனேயே மக்கள் அந்த நாளை பார்ப்பாங்க. ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் அந்த தீர்ப்பு நாளில் எழுப்பப்படுவார்கள். அந்த தீர்ப்பு நாளை பார்ப்பார்கள். மனிதனுடைய நிலை எப்படி தெரியுமா இருக்கும்? ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா ஓதுறாங்க, நீங்கள் அதை காணும் நாளில், அந்த மறுமை நாளை நீங்கள் பார்க்கக்கூடிய நேரத்தில் பாலூட்டும் ஒவ்வொருத்தையும் தான் பாலூட்டிய குழந்தையை மறந்து விடுவாள். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பாலூட்டிட்டு இருக்காங்களே, அதுதான் அவளுக்கு பெரிய விஷயமா இருக்கும். அதை தவிர வேற எதுவுமே பெருசா தெரியாது. என்ன நடந்தாலும் சரி, தன்னுடைய பிள்ளை பசியில் துடிக்கக்கூடிய நேரத்துல எப்படியாவது தன்னுடைய பிள்ளையுடைய பசியை அமர்த்த வேண்டும் நினைப்பா, ஆற்ற வேண்டும் நினைப்பா. அப்படி தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணே இந்த நாளை பார்த்தாள் என்று சொன்னால் புள்ளையை தூக்கி கடாசிடுவா, புள்ளையை மறந்துடுவா. அப்படிப்பட்ட ஒரு நாள் அந்த மறுமையுடைய நாள். தொடர்ச்சியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு கர்ப்பிணியும் தன் கருவில் சுமந்ததை ஈன்று விடுவாள். பயத்துல கர்ப்பிணியாக இருப்பார்கள் என்று சொன்னால் அந்த பயத்திலேயே குழந்தை வெளியே வந்துரும். அப்படிப்பட்ட ஒரு கடுமையான நாள். தொடர்ச்சியா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், போதை வயப்பட்டோராக மனிதர்களை காண்பீர்கள். அந்த நாள்ல மனிதர்கள் எழும்போன உடனே அந்த நாளை பார்த்து ஒரு மாதிரியா போதையில் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்படியே தள்ளாடி ஒரு மாதிரி மயக்கத்தில் இருப்பாங்களாம். ஆனா அவங்க உண்மையிலேயே போதையில் இருக்கிறவங்களா? சாராயத்தை குடித்தவர்களா? மதுவை அருந்தியவர்களா? இல்ல, அவர்கள் அதனால் போதை இல்ல. இந்த நாளுடைய கடுமையை பார்த்து ஒரு மாதிரியான மயக்கத்தில போதையில் இருப்பார்கள். மனிதர்களை போதை வயப்பட்டோராக காண்பீர், அவர்கள் போதை வயப்பட்டோர் அல்ல, மாறாக அல்லாஹ்வின் வேதனை கடுமையானது. இந்த நாளுடைய வேதனை எப்படி இருக்கும்? ரொம்ப ஷாக்கா இருக்கும். யாரா இருந்தாலும் சரி, இல்ல நான் உலகத்துல பெரிய அதிகாரியா இருந்தேன், பெரிய நாட்டுடைய மன்னனா இருந்தேன், சர்வாதிகாரம் படைச்சிருந்தேன், என்னை விட்டா ஆள் இல்லை நான் சொல்லியிருந்தேன், நீ யாரா இருந்துட்டு போ, அந்த நாளுக்குள்ள வந்து விட்டாய் என்று சொன்னால் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் பயந்து நடுங்கி போயிருப்பார்கள். யார் முதற்கொண்டு தெரியுமா? நபிமார்கள் முதற்கொண்டு. இதுக்கு மேல என்னங்க வேணும்? நாமெல்லாம் யார் நினைக்கிறீங்க? அல்லாஹ்வுக்கு அல்லாஹ்வுக்கு அவன் சொன்ன விஷயத்தை அப்படியே செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு கடுமையாக பயப்படக்கூடியவர்கள், அல்லாஹ் ஏவியதை செய்யக்கூடிய அந்த நபிமார்களே நாளை மறுமை நாளை கொண்டு திடுக்கத்தில் இருப்பார்கள், பயந்து இருப்பாங்கன்னு சொன்னா நாமளா எம்பாடு. இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மனிதனும் அந்த நாளை பார்த்த உடனே திடுக்கத்தில் இருப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சாதாரண நாள் நினைச்சிடாதீங்கப்பா, அந்த நாள் சும்மா சாதாரண நினைக்கிறீங்களா? இன்ன பத்துஷ ரப்பிக்க லஷதீத், என்னுடைய புடி எப்படி தெரியுமா இருக்கும்? கடுமையா இருக்கும். புடிச்சா ஒரே புடி. இன்ன பத்திஷ ரப்பிக்க லஷதீத், உமது இறைவனுடைய புடி கடுமையா இருக்கும். இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், ஃபயௌமைதின் லா யுஅஸிபு அஸாபஹு அஹத், அந்த நாளில் அல்லாஹ் தண்டிக்கிற மாதிரி வேறு யாரும் தண்டிக்க முடியாது, கடுமையா தண்டிப்பான். வலா யூசிகு வசாகஹு அஹத், அவன் கட்டுவதை போல யாரும் கட்ட முடியாது. எப்படிப்பட்ட வார்த்தை பார்த்தீங்களா? நாளை மறுமை நாள் குறித்து, the last judgment டே குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஏராளமான அத்தியாயங்கள்ல நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். ஆனால் அதையெல்லாம் நாம் மறந்து இருந்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில் மூழ்கிடுவோம். அதை நினைச்சு பார்க்கணும். அல் காரியா நடுங்க வைக்கும் நிகழ்வு, மல் காரியா நடுங்க வைக்கும் நிகழ்வு என்றால் என்ன? ஒமா அதுராக்க மல்காரியா, நடுங்க வைக்கும் நிகழ்வு எது என்பதை உமக்கு அறிவித்தது எது என்று அல்லாஹ் நினைச்சான். இப்படி ஆரம்பிக்கிறான். தொடர்ச்சியான வசனங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்கள் நாம் தெரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனை பொருளுணர்ந்து படித்து அதை விளங்கி படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த அமர்வை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.